சொந்த வீடு வாங்க சித்திரை கிருத்திகை பரிகாரம். 29/4/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சித்திரை கிருத்திகை வந்துள்ளது. இந்த நாளில் நாம் முருக வழிபாட்டை செய்தால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் விலகும், நரகமாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையும் சொந்தமாக மாறும் என்பது நம்பிக்கை. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வரும். இருந்தாலும் சித்திரை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில்தான் முருகனது திருவுருவம் உருவானதாக நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்பவர்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்கும், குடும்ப கஷ்டங்கள் தீரும். அதிலும் இந்த வருடம் வந்திருக்கும் சித்திரை மாத கிருத்திகை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதால் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்ய இந்த நாளில் முருகன் வழிபாட்டை கட்டாயம் செய்ய வேண்டும். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமெல்லாம் மனிதர்களுக்குத்தான். அந்த முருகன் நினைத்தால் ஒரு நொடியில் ஏழையை பணக்காரனாக மாற்ற முடியும். உங்களுக்கும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் சித்திரை கிருத்திகை அன்று முருகனை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி சீக்கிரமே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். பணம் காசு இல்லை, என்னுடைய ஜாதக கட்டத்தில் சொந்த வீட்டிற்கு வாய்ப்பில்லை என்பவர்கள் இது எல்லாம் முருகனிடம் தோற்றுப்போகும். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு சொந்த வீடும் நிச்சயம் கிடைக்கும். நாளை செவ்வாய்க்கிழமையோடு இந்த சித்திரை கிருத்திகை வந்திருக்கிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று முருகனை மனமுருக வேண்டுங்கள். 6 செம்பருத்தி இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். 6 செம்பருத்தி இலையையும் ஒரு தாம்பூலத்தட்டில் அழகாக வட்ட வடிவில் அடுக்கி வைத்துவிட்டு அந்த இலைக்கு மேலே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை வைத்து பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். தாம்பூலத்தட்டில் வட்ட வடிவில் அடுக்கிய இந்த இலைகளுக்கு நடுவே ஒரே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நெய்யூற்றி பஞ்சு திரி போட்டு முருகனை நினைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். பிறகு உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வைக்க வேண்டும். நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று உங்களுக்கு தேவையான வேண்டுதலை வையுங்கள். அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது சரியாக வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு 2 செம்பருத்தி பூக்களை வாங்கி வையுங்கள். அது மிக விசேஷமான பலனை கொடுக்கும். ஏனென்றால் சிவப்பு என்பது செவ்வாய். சிவப்பு நிற செம்பருத்தி பூ முருகனுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த கிருத்திகை நாளில் முருகனுக்கு 2 செம்பருத்தி பூ வைத்தால் அவ்வளவு நன்மை நடக்கும். வழிபாட்டை முடித்துவிட்டு முருகனுக்கு உகந்த சொந்த வீடு கட்ட திருப்புகழ் ஒன்று இருக்கிறது. அந்த பாடலை படிக்க வேண்டும். சொந்த வீடு தரும் திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே. இந்த அருணகிரிநாதர் அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த சிறுவாபுரி முருகன் அருளை பெற்ற திருப்புகழ் பாடல் வரிகளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் கிருத்திகை தினத்தில் தவறாமல் படிக்கவும். வழக்கம் போல ஒரு நெய்வேத்தியத்தை முருகனுக்கு வைத்து தீப தூப கற்பூர ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அந்த தட்டில் வைத்திருக்கும் துவரம்பருப்பு எல்லாம் சேகரித்து காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டுவிடுங்கள்.
அந்த செம்பருத்தி இலை வாடியவுடன் கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். இந்த செம்பருத்தி பூ இலையை உற்று நோக்கும் போது அதில் வேல் போன்ற உருவம் நமக்கு தெரியும். இந்த இலையை முருகனுக்கு சமர்ப்பணம் செய்து வேண்டுதல் வைத்தால் நம்முடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும் என்பதும் ஒரு நம்பிக்கைதான். வெற்றிலை வழிபாட்டிற்கு நிகரான பலனை தரும் இந்த செம்பருத்தி பூ இலை பரிகாரத்தை இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் கிருத்திகை நாளில் செய்து பாருங்கள். பணம் காசு என்னிடம் இல்லை என்று சொன்னால் கூட உங்களுடைய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உயர்ந்து தானாக வீடு கட்டும் யோகம் அடுத்த வருடம் வரும் சித்திரை கிருத்திகைக்குள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் வழிபாட்டில் இருக்கும் நம்பிக்கை. முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். முருகன் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பான்.